வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நிறுவனமும் ஜிவிஎஸில் சற்று முன் வந்து உடனடியாக ஆட்களை எடுக்கணும் அப்படின்னு வந்துட்டு இருக்கிற நிறுவனங்கள் தான். இதில் கோவை ஏர் கண்டிஷனர்னு சொல்லி ஏசி மெக்கானிக் கேட்குறாங்க. 19,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். தங்குற இடத்தோடு இந்த வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீலோ கிரியேஷன் அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கேட்குறாங்க. 26,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. மெயினாக ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஆர் நம்பரும் கீழே வந்துட்டுருக்கு. இந்த வாண்டட்லேயும் கீழே இருக்குது பாருங்கள், ஹெச்ஆர் உமா, அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடணும். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எம் வித்யாசிரம்னு சொல்லி நிறைய பேர் வந்து தங்குற இடத்தோட அக்கௌண்டன்ட் வேலைவாய்ப்பு கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்கூலில் தங்குற இடத்தோட அக்கௌண்டன்ட் இருக்குது. வித்யா விருதுநகரில் இருக்குது இந்த ஸ்கூல், எம்எம் வித்யாசிரம் அக்கௌண்டன்ட் மேல். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரலகம் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லி செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. 16,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாமி இன்டர்நேஷ்னல்னு சொல்லி நிறைய ஹெச்ஆர் மேனேஜர் வேகன்சி கேட்டிருந்தீங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் இதில் கால் பண்ணி பதிவு பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான வீடியோக்கள் தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஹெச்ஆர் மேனேஜர் சாமி இன்டர்நேஷ்னலில் 32,000 சம்பளம் கொடுப்பாங்க தங்குற இடத்தோட. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா KGR knit garments quality controller கேட்குறாங்க. 20,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் ஹெல்ப்பர் ஒர்க்கு, சப்ளையர் ஒர்க்கு தங்குற இடத்தோட சம்பளம் 15,000லேருந்து 19,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சுதர்சன் இம்பெக்ஸ். இந்த நிறுவனத்தில் இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்குறாங்க. 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MRK apparel junior merchandiser கேட்குறாங்க. 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இது ஹெச்ஆர் சுகுணா நம்பருக்கு கூப்பிடணும், 9715555128. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா தேவி ஹோம்னு சொல்லி சமையல் வேலைக்கு. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் படித்த படிக்காத எக்ஸ்பீரியன்ஸான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பப்பீஸ் நிட்வேர் டிரைவர் LMV 21,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A1 டெக்ஸ் ப்ராசஸ் செக்யூரிட்டி கேட்குறாங்க. 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் மாருதி கார்மெண்ட்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர் 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் சஸ்டிக் டெக்ஸ் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க. 14,000லேருந்து 18,000, 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. இந்த ஒவ்வொரு வாண்டட்லேயும் அங்கே என்ன வேலை செய்யணுங்கிறது அதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாம் டெக்ஸ்ட் இங்கே செக்யூரிட்டி கேட்குறாங்க. 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 17,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. காலர் நிட்டிங்கில் செக்யூரிட்டி ஒர்க்கு.
அடுத்த நிறுவனம் உதயம் மளிகை ஸ்டோர். இங்கே ஃப்ரெஷர் ஃபீமேல் சேல் பண்ணுற மாதிரி, பில்லு போடுற மாதிரி, இப்போ கஸ்டமர் வந்தால் அவங்களுக்கு அவங்களோட ரிக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பொருளெல்லாம் எடுத்து தர்ற மாதிரியான வேலை. சம்பளம் 12,000லேருந்து 14,000. அடுத்து டாப் லைட் பிராண்ட்ஸ், இங்கே ஹெல்ப்பர் கேட்குறாங்க. 12,000லேருந்து 16,000 சம்பளம், லேபிள் கம்பெனியில் வேலை. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா பியூர் கிளாத்திங், இங்கேயும் செக்யூரிட்டி கேட்குறாங்க. செக்யூரிட்டிகள் நிறையா இருக்குன்னு சொல்லி செக்யூரிட்டிக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பாருங்கள். அதில் செக்யூரிட்டியோட வேலை வாய்ப்பெல்லாம் தொகுத்து அதில் கொடுத்துருக்கோம். அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ever green textile production manager 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமகிருஷ்ணா டையிங்னு சொல்லி இங்கே ஹெல்ப்பர் தங்குற இடத்தோட டையிங் ஒர்க்கு. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சுதர்சன் இம்பெக்ஸ் டிரைவர் LMV கேட்குறாங்க. 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் முருகன் மேட்சிங் சென்டர்னு சொல்லி அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 22,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் ஒர்க் டேட்டா என்ட்ரியில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நிறுவனங்கள் இருக்குது அப்படிங்கிறத நிறுவன வாரியாக பார்க்க போகிறோம். பீலோ கிரியேஷன் இப்போ நிறுவனத்தோடு வரும் பாருங்க. இப்போ கன்சால்டேட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கம்பெனி பேரோட வரும். பீலோ கிரியேஷன் சொல்லி அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கேட்குறாங்க. 26,000 ரூபா சம்பளம், குமார் நகர் பகுதியில். HR உமாவை கான்டாக்ட் பண்ணும். எல்லாமே பெரிய பெரிய நிறுவனங்கள், அதில் பிரம்மாண்டமான வேலை வாய்ப்புகள். காரணம் என்னன்னா அனைத்து நிறுவனங்களும் எக்ஸ்போர்ட் நிறுவனங்கள். அப்போது அந்த எக்ஸ்போர்ட் நிறுவனங்களில் வேலை செய்ய போகிறீங்க. அடுத்து சுதர்சன் இம்பெக்ஸ், இது வந்து இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வேலை. அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் இந்த பனியனோட சாம்பிள்ஸ் எல்லாம் வந்து அப்லோடு பண்ணுற மாதிரி, அந்த சேல்ஸ் எல்லாமே பார்த்துக்கிற மாதிரி வேலை. அங்கேரிபாளையம் 22,000 சம்பளம். அடுத்த நிறுவனம் ஹைப்போ பிளாஸ்டிக்னு சொல்லி ஃப்ரெஷர் கேட்குறாங்க கோயம்புத்தூரில், 15,000லேருந்து 19,000 சம்பளம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆதித் ட்ரேடர்ஸ்னு சொல்லி ஃப்ரெஷர் கேட்குறாங்க ஓல்டு பஸ் ஸ்டாண்டு கிட்ட. இது தங்குற இடத்தோடு இருக்குது. இதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. அடுத்த நிறுவனம் பாருங்க ஜெயதேவ் இன்கார்பரேஷன் சொல்லி ஃப்ரெஷர் மேல் கேட்குறாங்க 15 வேலம்பாளையத்தில் அவனாசி ரோடு, 16,000 ரூபா சம்பளம். அடுத்து ரூபான்கோ, இதெல்லாம் மிகப்பெரிய நிறுவனம், பிரம்மாண்டமான நிறுவனம். மொத்தமாக 3000 பேத்துக்கு மேலே வேலை செய்கிற அந்த பிரம்மாண்டமான நிறுவனத்தோட என்ட்ரன்ஸில் ஃப்ரண்ட் ஆஃபீஸில் ரிசப்ஷன் ஒர்க்கு 18,000 ரூபா சம்பளம். அடுத்த நிறுவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவவாக்கிய ஜோதிடம், இங்கே டெலிகாலிங் ஒர்க்கு 22,000 சம்பளம். எல்லாமே நல்ல சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு தான். CA Sivakumar auditor ஆஃபீஸ்ன்னு சொல்லி ஃப்ரெஷர் ஆடிட்டர் ஆஃபீஸில் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து ராஸ்பி கிளாத்திங் டேட்டா என்ட்ரி, பள்ளர் ரோடு வீரவாண்டி பிரிவில் திருப்பூரில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே 3 கிலோமீட்டரில் data entry fresher office work reception வேலை வாய்ப்பு. ஹாசினி ஃபேஷன் ஃப்ரெஷர் ஃபீமேல் வேலாயசாமி 12,000 16,000 சம்பளம். இந்த மாதிரி எண்ணற்ற வேலை வாய்ப்புகளை தினந்தோறும் கொடுக்குற சேனல் தான் இந்த GVS Jobs YouTube channel.
இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குங்க ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. குவாலிட்டி கண்ட்ரோலரில் 12 நிறுவனங்கள் இருக்குது. லைன் கியூசியாக 8 நிறுவனம் இருக்குது. குவாலிட்டி அசூரன்ஸாக 2 நிறுவனம் இருக்குது. இப்போது இது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குவாலிட்டி கண்ட்ரோலரில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ லைன் கியூசி வந்துட்டுருக்கு. லைன் கியூசியில் தருண் கிரியேஷனில் இருக்குது. 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. வீரவாண்டியில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சாஸ்தா அப்பேரல் MS நகரில் இருக்குது. ஜிபி எக்ஸ்போர்ட் சிக்கனா காலேஜ் கிட்ட இருக்குது. அனுசம் அப்பேரல் புஷ்பா தேட்டர் கிட்ட இருக்குது. திருப்பூரில் எல்லா ஏரியாலையுமே. இது வந்து தாராபுரம் ரோட்டில் வர்சினி நிட் ஃபேஷன். அடுத்த நிறுவனம் மாருதி கார்மெண்ட்ஸ் சிறுபூலுவட்டியில் இருக்குது, காலேஜ் ரோடு. அடுத்து ட்ரூ டிசைன் பாரப்பாளையம் மங்கள் ரோடு. பாருங்கள், திருப்பூரில் என்னெல்லாம் மெயின் ரோடு இருக்கோ எல்லா ரோட்லையுமே நான் வேலை வாய்ப்பு சொல்லிட்டேன். எல்லாமே 20,000, 22,000, 24,000. பாருங்கள், அங்கேரிபாளையம் ரோடு. அடுத்து நெக்லைன் எக்ஸ்போர்ட் சிறுபூலுவட்டி. அடுத்த நிறுவனம் அல்ட்ரான் டெக்ஸ்டைல் ஜீவா காலனி அங்கேரிபாளையம் ரோட்டில். அடுத்து பிஎன் ரோட்டில் விஎன்எஸ் டெக்ஸ்டைல் குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. மங்கள் ரோட்டில் இடுவம்பாளையத்தில் விக்டோரியஸ் கிளாத்திங். அடுத்து பூலுவட்டி வின்ஃபீல்டு டெக்ஸ்டைல் 22,000 சம்பளம். உங்கள் வீட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டரில் வேலை வாய்ப்பு கிடச்சிரும். Anusam apparel quality controller Pushpa theatre கிட்ட இருக்குது, 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஹைபிரிட் ஃபேஷன் தாராபுரம் ரோடு சந்திராபுரத்தில் இருக்குது, குவாலிட்டி கண்ட்ரோலர் 22,000 சம்பளம். அடுத்து தங்குற இடத்தோடு இருக்குது KGR knit garments quality controller. Tamil Nadu முழுவதும் இருந்து எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி தங்குற இடத்தோடு இருக்குது. ரூபான்கோ குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்குது, 34,000 சம்பளம். பாருங்க, இந்த வீடியோவில் இவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது. அதுவும் கார்மெண்ட் ஃபீல்டில் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துன்னா பாருங்க, பெஸ்ட் கார்பரேஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிறுவனம். அதனால் திருப்பூரில் இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்லேயே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்காக தான் 3 ஹெச்ஆர் இருக்காங்க. ஜிவிஎஸ்க்கு கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் வேலை வாய்ப்பு கிடச்சிரும். இதை விட மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஆகணும், ஜூனியர் குவாலிட்டி கண்ட்ரோலர் ஆகணும், ஜூனியர் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஆகணும், ஜூனியர் கட்டிங் இன்சார்ஜ் ஆகணும், ஜூனியர் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் ஆகணும். நல்ல அனுபவத்தை கற்றுக்கிட்டு தொழிலையும் கற்றுக்கிட்டு படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் ஜிவிஎஸ் கேட்வேல அதுக்கான கோர்ஸும் ஜிவிஎஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை பற்றியெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஜிவிஎஸோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இதில் வர்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பொருளாதார முன்னேற்றத்தை ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறத உறுதி செய்யும். அதுக்காக தான் ஜிவிஎஸ் இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஆரும் ஒவ்வொரு காலும் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் கார்மெண்ட் ஃபீல்டில் வருஷம் ஃபுல்லாக வேலை இருக்குது. அதுவும் எக்கச்சக்கமான ஃப்ரெஷர்ஸ்க்கு இருக்குது, அதுவும் நல்ல சம்பளத்தில் இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.